Hello friends, welcome to my channel Madhu's Easy Kitchen. எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னோடய சேனல்லேருந்து இட்லி தோசைக்கு ஒரு அருமையான சைட் டிஷ் பார்க்க போகிறீங்க. தக்காளி வச்சு நம்ம நிறைய வெரைட்டிஸ் பண்ணலாம். சாம்பார் ஆகட்டும், சட்னி ஆகட்டும், விதவிதமாக பண்ணலாம். நானே என்னோடய சேனலில் நிறைய வெரைட்டிஸ் போட்டிருக்கேன். இந்த தடவை கடலைப்பருப்பும் தக்காளியும் வச்சு ஒரு அருமையான சாம்பார் வச்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இட்லி தோசைக்கு. இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனல் லைக் பண்ணலைன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்த்துக்கலாம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் அஞ்சு தக்காளியும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, பூண்டு, பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு நல்லா அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கலாம். ஆறு பல் பூண்டு சேர்த்திக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்திக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திட்டு குக்கரை மூடி வச்சுட்டு ஒரு நாலு விசில் விட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். நாலு விசில் விட்டால் தான் கடலைப்பருப்பு இந்த அளவுக்கு வெந்து வரும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இது நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துன உடனே அரைக்க வேண்டாம். தண்ணியை வடிச்சிட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். தேவைப்பட்டால் நம்ம எடுத்து வச்ச தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அரைச்சிக்கலாம். இதை வந்து ஒரு கப்புக்கு மாற்றி வச்சுக்கலாம். அடுத்ததாக தாளிக்கிறதுக்கு ஒரு பேன் வச்சுக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு இன்ச் அளவுக்கு பட்டை, ரெண்டு லவங்கம் சேர்த்திக்கலாம். வேறு எதுவும் வேண்டாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறமா அஞ்சு தக்காளி எடுத்து வச்சுருந்தது இது மாதிரி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கலாம். பொடியாக கட் பண்ணோம்னா தக்காளி சீக்கிரம் வதங்கிடும். மிக்சியில் அடித்து சேர்த்த வேண்டாம். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துனோம்னா தக்காளி நல்லாவே வதங்கிடும். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். நல்லா கலர் வரும். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி அப்படியே நல்லா கரண்டிலேயே மசிச்சு விட்டு வதக்கினோம்னா சீக்கிரம் வதங்கிடும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதை நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கணும். அதனால் ஒரு ஸ்மாஷை வச்சு நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். நல்லா தக்காளி வந்து கரைஞ்சிருந்தால் தான் இந்த குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்மாஷர் வச்சு பண்ணிக்கோங்க, அல்லது பருப்பு மத்து வச்சு கூட நல்லா கடைஞ்சி விட்டுக்குங்க. காரத்துக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ப்ளைன் மிளகா பொடி சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்திக்குங்க. ஏன்னா எங்கள் பொடி கொஞ்சம் காரசாரமாக இருக்கும், அதனால் கொஞ்சம் கம்மியாக சேர்த்திக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை சேர்த்திக்கலாம். இந்த பேஸ்ட்டை சேர்த்திட்டு நல்லா தக்காளியில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா கடலைப்பருப்பு சேர்த்துனதுனால கெட்டிப்படும், அதனால் தண்ணி கொஞ்சம் நிறையாவே விடணும். ஃபஸ்ட்டு நான் ஒரு மிக்சி ஜார் அளவுக்கு தண்ணி விட்டுக்கிறேன். இந்த தண்ணி விட்டுட்டு நல்லா கலந்து விட்டு பார்க்கலாம். தேவைப்பட்டால் இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாம். எனக்கு இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது, அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கிறேன். இந்த குழம்புக்கு கொஞ்சம் தண்ணி நிறையா சேர்த்தணும், நல்லாவும் கொதிக்கணும். கடலைப்பருப்பு சேர்த்துறதுனால குழம்பு நல்லா கெட்டியாயிடும். அதனால் தண்ணி கொஞ்சம் இந்த அளவுக்கு சேர்த்திக்கிங்க. கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருந்தால் தான் குழம்பு வந்து ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விடணும். அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடியில் பிடிச்சிக்கும். இந்த குழம்பு இட்லி தோசைக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். தக்காளி குருமா எப்போவுமே ஒரே மாதிரி வைப்போம். கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி வச்சா வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. என்னோடய சேனல்லையே நான் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் தக்காளி குருமா போட்டிருக்கேன். தக்காளி வச்சு நிறைய சட்னியும் பண்ணியிருக்கேன். அதை வந்து நீங்கள் போய் பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். அப்படியே அந்த சூட்லேயே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். குழம்பு நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது. சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இருந்தால் தான் இட்லி தோசைக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். அவ்வளோதான், நான் எல்லாத்தையுமே பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போ சுட சுட இட்லி ஊற்றி வச்சுருக்கேன். அந்த சூடான இட்லி மேலே இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். குழம்பு சும்மா அப்படியே தொட்டு சாப்பிடக்கூடாது, இது மாதிரி ஊற்றி சாப்பிடணும். அது மேலே ஊற்றிட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். கொஞ்சம் காரம் கம்மியாக வச்சிட்டோம்னா இது மாதிரி சாப்பிட்றதுக்கு குழந்தைங்களாம் ரொம்ப விரும்புவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் மாது ஈஸி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்துக்கலாம். நான் மீண்டும் விரைவில் இன்னொரு சுவையான இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you friends.